வாக்காளர்கள் பிரச்சாரம் செய்யக்கூடாது. சாதி, மத, மொழி வேறுபாடுகளை அதிகரிக்கும் வகையிலோ அல்லது பிரச்சனை ஏற்படுத்தும் வகையிலோ எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளக்கூடாது. மாற்றுக் கட்சி தலைவர்கள் மற்றும் கையெழுத்து கொடுத்தல், மிரட்டுதல், ஆள்மாறாட்டம் செய்தல், வாக்குச்சாவடியிலிருந்து 100 மீட்டர் தொலைவில் வாக்காளர்களின் ஆதரவு கோருதல் தடை செய்யப்பட்டு, விளம்பர தட்டுகள் தொங்கவிடுதல், சுவரொட்டி ஒட்டுதல், சுவர் விளம்பரம் போன்றவைகள் உரிமை. கட்சி ஒட்டுகிற சுவரொட்டிகளை மற்றொரு கட்சி சாதனங்களோ வைக்கக்கூடாது. தேர்தல் பிரச்சார நாட்களில் காலை 6 மணிக்கு முன்னரோ இரவு 10 மணிக்கு பின்னரோ வாகனங்களில் ஒலிபெருக்கி வைத்து பிரச்சாரம் செய்யக்கூடாது. பொதுக்கூட்டங்கள் மற்றும் ஊர்வலத்தின் போது ஒலிபெருக்கி பயன்படுத்த அனுமதி பெறப்பட வேண்டும். கூடாது. தனிநபர்களின் வீடுகளுக்கு முன் எவ்வித ஆர்ப்பாட்டங்களோ அரசியல் கட்சியினர், வேட்பாளர்கள் எவ்வித இடையூறும் செய்யக்கூடாது. ஒரு கட்சியின் கூட்டம் நடைபெற்று வரும் இடத்தின் வழியாக மற்றொரு கட்சி.
பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024 மற்றும் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. ஸோ அதுக்கு தொடர்ச்சியாக நம்ம நேற்று தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்புக்கு பிறகு நம்ம பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு வருகிறோம். குறிப்பாக முதல்ல நம்ம மாவட்டத்தில் இறுதி வாக்காளர் பட்டியல் ஜனவரி 22ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அதன்படி மொத்தம் நம்ம மாவட்டத்தில் 15,47,378 வாக்காளர்கள் உள்ளன. அது தொடர்ச்சியாக கண்டினியூஸ் ரிவிஷன் ஜனவரியிலேருந்து இப்போ இன்று தான் இறுதி நாள், மார்ச் 17. ஸோ இன்று தேதி வரைக்கும் வரக்கூடிய அனைத்து அப்ளிகேஷன்ஸ் வந்து கன்சிடர் செய்யப்பட்டு ஃபைனல் வாக்காளர் பட்டியலில் இப்போ நேற்று தினம் வரை 15,55,096 வாக்காளர்கள் உள்ளன. ஸோ இன்னும் பரிசீலனையில் உள்ள வாக்காளர்கள் நம்ம ஆட் பண்ணி கடைசியாக எவ்வளோ வாக்காளர்கள்ன்றது நம்ம வெளியிடுவோம். அதே போல் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் மொத்தம் 2,37,382 வாக்காளர்கள் உள்ளன. வாக்கு சாவடிகளின் எண்ணிக்கை மொத்தம் மாவட்டத்தில் 1698. குறிப்பாக விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் 272. இதில் பதற்றமான வாக்கு சாவடிகள்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 199 மாவட்டத்தில். அதில் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் 22 வாக்கு சாவடிகள் பதற்றமானவைன்னு நம்ம நியமிச்சிருக்கோம். அதுக்கு அடுத்தது நம்ம இப்போ வரைக்கும் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, நேற்று தினம் எல்லா உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அந்த டிஃபேஸ்மெண்ட் ரிமூவல், அதாவது சுவரொட்டுகள், சுவர் எழுத்துகள், விளம்பரங்கள் அதெல்லாம் நம்ம கிளியர் பண்ணோன்றது ஒரு 72 மணி நேரத்தில் கிளியர் பண்ணுவோன்ற அறிவுரைகள் வழங்கப்பட்டது. அடுத்தது FST, SST பறக்கும் படையினர் மற்றும் ஸ்டாட்டிக் டீம்ஸ், அந்த டீம்ஸு கூட எவ்வாறு அவங்க களப்பணியில் ஈடுபடும் போது என்னென்ன நடைமுறைகள் பின்பற்ற வேண்டும்ன்றத அறிவுரைகள் வழங்கப்பட்டு நேற்று நைட்லேருந்து அவங்க டியூட்டி ஆரம்பிச்சிட்டாங்க. தென் இன்று காலையில் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. அவங்களுடைய என்னென்ன செய்யணும், என்ன செய்ய வேண்டும், அந்த விதிமுறைகள் என்னன்றது கம்யூனிகேட் பண்ணோம். அது தொடர்ச்சியாக அவங்களும் ஒரு சில கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி நம்ம ஃபர்தர் நடவடிக்கைகள் எடுப்போம். நெக்ஸ்ட் அடுத்தது வந்து அனைத்து பிரிண்டிங் ப்ரெஸ் மற்றும் அந்த பப்ளிஷர்ஸ் கூட அந்த மீட்டிங் நடத்த போகிறோம். ஸோ இதுதான் இப்போ வரைக்கும் நம்ம எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள். இந்த மொத்தம் இவிஎம்ஸ் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம பாராளுமன்ற தேர்தலுக்கு இந்த இவிஎம் கோடவுன் நம்ம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயே இந்த கோடவுன் அமைக்கப்பட்டது. அதில் அனைத்து எஃப்எல்சி முதற்கட்ட சரிபார்ப்பு வேலைகள் முடிக்கப்பட்டது. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கான மொத்தம் 516 இவிஎம்ஸ் கடந்த வாரம் நமக்கு இவிஎம்ஸ் ரிசீவ் பண்ணோம். அதுக்கு அடுத்ததாக எஃப்எல்சி செக்கிங் எல்லாம் முடிக்கப்பட்டு 516 செட்ஸ் பியூ, சியூ, விவிபேட் தயார் நிலையில் உள்ளது. ஸோ இப்போதுக்கு மேல்புறம் யூனியன் ஆஃபீஸில் அந்த கோடவுன் அமைச்சிருக்கோம். ஸோ அது ஒன்ஸ் நமக்கு ரேண்டமைசேஷன் பிறகு இந்த தேர்தல் நடத்தும் அலுவலர் அதுக்கு வந்து நம்ம தாலுக் ஆஃபீஸில் செயல்படுவார். ஸோ ஆர்ஓ வந்து இந்த தாலுக் ஆஃபீஸில் அவங்கள இருப்பார். அண்ட் நம்ம பிசி பார்லமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சிக்கு நம்ம டிஇஓ ஆஃபீஸ் தான் நம்ம ஆர்ஓ ஆஃபீஸாக செயல்படும். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம எடுக்கப்பட்ட முயற்சி நடவடிக்கைகள் டில் டேட் இப்போ வரைக்கும் இது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள். அடுத்த கட்டது நமக்கு 20லேருந்து 27 வரைக்கும் இந்த நாமினேஷன் ரிசீவ் பண்ணுறக்கூடிய டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம என்னென்ன form 1, form 2, publishing of notice, nomination form, affidavit அதெல்லாம் எவ்வாறு அவங்க சப்மிட் பண்ணுவோன்றதுக்கு அடுத்த கட்ட நம்ம ஸ்கெட்யூல் ஒவ்வொரு நாளும் நம்ம ரெடி பண்ணி தயார் நிலையில் உள்ளோம். ஸோ அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு வேண்டுகோள் கொடுத்தோம், நம்ம தேர்தல் பணியில் ஒத்துழைப்பு கொடுக்க மாதிரி. அதே போல் அனைத்து பத்திரிகை நண்பர்கள், ஊடகங்கள் அனைவரும் இதில் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இந்த பறக்கும் படைகள் மொத்தம் எவ்வளவு இருக்கும்?
பறக்கும் படையினர் ஒவ்வொரு ஏசிக்கு ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஒன்று. ஸோ இப்போது காலையில் 6, மதியம் 6, நைட்டு 6, மொத்தம் 18 ஸ்டாட்டிக் டீம்ஸு, 18 பறக்கும் படையினர், 36 டீமு இதில் இந்த வேலையில் செயல்பட்டுருக்காங்க.
பார்டர் ஏரியாவில் பாதுகாப்பு சம்மந்தமான
பார்டர் ஏரியா மொத்தம் நமக்கு 16 இடங்களில் ஏற்கனவே செக் போஸ்ட் அமைக்கப்பட்டது. அந்த அனைத்து 16 இடங்களிலும் இப்போ ஒரு சிசிடிவி கேமரா ஏற்கனவே இருந்தது. பட் நம்ம புதுசாகவும் இன்னொரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு 360 டிகிரி கவர் பண்ணுற மாதிரி கேமரா சிசிடிவி வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அது நேரடியாக ஆர்ஓஸ் ஏஆர்ஓஸ் பார்க்குற மாதிரி அந்த வசதி ஏஆர்ஓ ரூம்ஸ் ஆர்ஓ ரூமில் ஏற்பாடு செய்யப்படும்.
டோட்டல் இவிஎம் எவ்வளோ சார்?
டோட்டல் இவிஎம் நமக்கு பஃபரோட சேர்த்து கண்ட்ரோல் யூனிட் கட்டுப்பாட்டு கருவி 3406, வாக்குப்பதிவு பிசியூ கண்ட்ரோல் யூனிட் வந்து 3406, ballot unit 4937, VVPAT 2254.
3406.
So நமக்கு 1698 தான் போலிங் ஸ்டேஷன். பட் இதில் ரிசர்வ் எல்லாம் சேர்த்து கூடுதல் இப்போ நமக்கு தேவைக்கு அதிகமாகவே இருக்குது. அதே போல் விளவங்கோடு இடைத்தேர்தலுக்கு we have 272 தான் நமக்கு போலிங் ஸ்டேஷன். பட் நமக்கு முடிக்கப்பட்ட எஃப்எல்சி முடிக்கப்பட்டது 516க்கு கூடுதலுக்கு மேலே இருக்குது.
பதற்றமான வாக்குச்சாவடிகள் எத்தனை சார்?
பதற்றமான வாக்குச்சாவடிகள் 199, மொத்தம் 6 தொகுதிகள் சேர்த்து. அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் 22.
பதட்டம்னா சென்சிட்டிவ் வல்னரபிள்னு சொல்கிறீங்க.
இல்லை, நமக்கு கிளாசிஃபிகேஷன் வெறும் கிரிட்டிக்கல் பூத்துன்னு சொல்லுவோம்.
கிரிட்டிக்கல்
கிரிட்டிக்கலில் ஒரு பார்ட் வந்து பதற்றமானது, அது ஏரியா ஸ்பெசிஃபிக்.
இங்கிலீஷில் என்ன சொல்கிறீங்களா? கிரிட்டிக்கல்.
எல்லாமே கிரிட்டிக்கல் தான். கிரிட்டிக்கலுக்கு மொத்தம் 6 க்ரைட்டீரியா இருக்குது. அதில் ஒரு க்ரைட்டீரியா வல்னரபிலிட்டி. வல்னரபிலிட்டினா அந்த ஏரியா ஸ்பெசிஃபிக் ஏதாவது பாஸ்ட் இஷ்யூ ஒரு ஏதாவது communal issue ஒரு காஸ்ட் ரிலேட்டட் இஷ்யூ ஏதாவது இருந்தால் நம்ம அதுன்னு சொல்லுவோம். மற்றபடி டெக்னிக்கல் க்ரைட்டீரியா இன்னொரு 5 க்ரைட்டீரியா இருக்குது.
சார், அப்சர்வர் யாரெல்லாம் வராங்க சார்?
நேற்று தேர்தல் கட்டுப்பாட்டு பின்னால் வந்தவர் வாகன சோதனை ஏதாவது படங்கள் ஏதாவது மாட்டிருக்குதா?
எதுங்க?
நேற்று வாகன சோதனை
இல்லை, இப்போ காலையில் வரைக்கும் ரிப்போர்ட்டில் எதுவுமே நமக்கு கிடைக்கல.
தேர்தல் பாதுகாப்புக்கு பாராமிலிட்டரி எத்தனை கம்பெனி வரும்?
இப்போ ஆல்ரெடி ஒரு ஹாஃப் கம்பெனி வந்துட்டாங்க. ஆல்ரெடி ஒரு ஹாஃப் கம்பெனி வந்துட்டாங்க. இன்னும் நமக்கு நாமினேஷன் பிறகு இன்னும் கூடுதலாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி
விளவங்கோடுக்கு இஎம்ஸ் இங்கே இருந்து வந்துச்சா, வெளியில இருந்து, எங்கேருந்து வந்திருக்கு? விளவங்கோடுக்கு விழுப்புரத்துல இருந்து வந்து.
விழுப்புரத்துலேருந்து வந்துருச்சு.
சார், தேர்தல் ஆணையம் வந்து அந்த சி விஜில் அப்படின்னு ஒரு ஆப் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து தேர்தல் குறித்து முறைகேடுகளை அதை பதிவு பண்ணால் 100 செகண்ட்ஸ்க்குள்ளே ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க சார். இது குறித்து மாவட்ட நிர்வாகம் அதுக்குன்னு ஸ்பெஷல் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? அந்த ஆப்பை பற்றி பப்ளிக் கிட்ட எப்படி அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறீங்க? ஏதாவது ஐடியாஸ்?
இப்போ அந்த தேர்தல் சம்பந்தமான புகார்கள் பொதுமக்கள் தெரிவிக்கிறதுக்கு ஆல்ரெடி ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது. தென் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று இருக்குது. தென் டிஓ, ஆர்ஓ, ஏஆர்ஓ நம்பர்ஸ் இருக்குது. கூடுதலாக சி விஜில் என்ற ஆப்பு லாஸ்ட் டைம் கூட இருந்தது. இப்போ பட் நிறையா அதில் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ எனி பொதுமக்கள் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இமீடியட்லி நமக்கு அந்த லேட்டிடியூட் லாங்கிடியூடோட அப்லோட் பண்ணி நமக்கு இமீடியட்லி நம்ம லாகின்ல வந்துடும். அது தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி 100 நிமிடங்களுக்குள் 100 மினிட்ஸ்க்குள் அதுக்கு நடவடிக்கை எடுத்துகிட்டு அதில் அப்லோட் பண்ணுவோன்றது தான் instruction. So already FST SSC team தான் நம்ம அதை கம்யூனிகேட் பண்ணுவோம். அவங்க ஆல்ரெடி ரவுண்ட்ஸில் 3 ஷிஃப்ட்ஸில் இருக்கிறதுனால ஒரு 100 மினிட்ஸில் அதை பார்த்துட்டு அதுக்கு உரிய நடவடிக்கை எடுத்த நடவடிக்கையின் ரிப்போர்ட் அதில் அப்லோட் பண்ணணும். அது வந்து அந்த பப்ளிக்கு பார்க்கலாம், எனி அஃபிஷியலு கூட பார்க்கலாம்.
சார், இந்த மலைவாழ் மக்களுக்கு வந்து ஓட்டு அவங்க போடுற போல் பண்ணுறதுக்கான ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஏதாவது பண்ணிருக்கீங்களா?
இல்லை, இப்போ நம்ம மலைவாழ் மக்கள் பார்த்திங்கன்னா அந்த சைடு கோதையார் அந்த சைடில் தான் நம்ம ஒரு குறிப்பிட்ட பூத்ஸ் இருக்குது. ஆல்ரெடி நம்ம டிஆர்ஓ, ஏடிஎம் அந்த சப் கலெக்டர் அவங்க வந்து இன்ஸ்பெக்ஷன் பார்த்துட்டாங்க. நமக்கு எண்ணிக்கை வந்து ஓட்டர்ஸ் வந்து 10, 20, 30 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம ஃபுல் ஃப்ளெஜ்டாக டீம் போய் அங்கே தேர்தலுக்கு குறிப்பிட்டான டைம் அவங்க ஈஸியாக அனௌன்ஸ் பண்ணுற போலிங் டைம் ஃபுல்லாக அங்கே இருந்துக்கிட்டு ரிட்டர்ன் வர வரைக்கும் நமக்கு அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸு கண்டிப்பாக செய்யப்படும்.
சார், மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஸ்பெஷல் இது பண்ண ஸ்பெஷல் எபிலிட்டிஸ் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கேர் எடுத்து பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுறதாட்டு எலெக்ஷன் கமிஷன் நேற்று சொன்னாங்க. மாவட்டத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அதுக்கு என்ன மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிருக்கீங்க?
இப்போ லாஸ்ட் டைம் அசம்பிளி எலெக்ஷனில் இந்த டோர் ஸ்டெப்பில் இந்த தபால் ஓட்டு ரெண்டு கேட்டகரி. ஒன்று வந்து இப்போ 85 ப்ளஸ், 85க்கு மேலே இருக்கிறவங்க அனைத்து வாக்காளர்களுக்கும் ப்ளஸ் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவங்க இருக்கிற இடத்துல போய் நம்ம ஓட்டு கலெக்ட் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பட் அது வாலண்ட்ரி தான். அவங்க விருப்பப்பட்ட போல் டே அன்றைக்கி வந்து டைரெக்டாக வந்து ஓட் பண்ணலாம். ஆர் அவங்க தபால் மூலமாகவும் ஓட்டு பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம பர்சன் வித் டிசபிலிட்டிஸ், அதாவது மாற்றுத்திறனாளிகள் பார்த்திங்கன்னா மொத்தம்
2000
12,294 பேர் நம்ம மாவட்டத்தில் இருக்கிறாங்க.
80
தென் அபவ் 85 ப்ளஸ் வாக்காளர் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா
14,207.
14,207. ஸோ இவங்க அனைவருக்கும் நம்ம அந்த தபால் ஓட்டு போடுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுப்போம். பட் அது வந்து அவங்களுடைய ப்ரிஃபரன்ஸு, அவங்க அதுவும் பண்ணலாம். ஆர் நம்ம டைரெக்டாக ஏப்ரல் 19ஆம் தேதி அவங்க பண்ணலாம்.
சேரெல்லாம் பூத்.
ப்ளஸ் அந்த போலிங் லொக்கேஷனில் பார்த்திங்கன்னா அந்த வீல் சேர் இருக்கும், ரேம்ப் இருக்கும், அவங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு வாலண்டியர்ஸ் இருப்பாங்க. இது போன்ற அரேஞ்ச்மெண்ட்ஸ் நம்ம ஒவ்வொரு லொக்கேஷனில் செய்ய போகிறோம்.
சார், பொதுமக்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்?
பொதுமக்களுக்கு நம்மளுடைய ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோன்றது ஒரு ரொம்ப இதாக பார்க்குறோம். ஸோ அனைவரும் வந்து வாக்களிக்கணும். அதே போல் எந்த விதமான ஒரு புகார்கள் அளிக்கணும்னா நமக்கு நிறையா call centres, ARO, RO, then FST, SST இது போன்ற எல்லா ஆப்ஷன்ஸுக்கு மேலே இப்போ சி விஜில்ன்ற ஒரு ஆப்பு கூட கொடுத்துருக்காங்க. ஸோ டைரெக்ட்லி அதில் அந்த ஆப் லாகின் நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்களுடைய புகார்கள் அதிலேயே நீங்கள் பதிவு செய்யலாம். ஸோ ஒன்று வந்து அனைவரும் இந்த வாக்களிக்கணும், அதில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பின் ஒரு வேண்டுகோள். அதே நேரத்தில் ஏதாவது எந்த விதமான ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தால் உடனடியாக இந்த எல்லா விதமான ஆப்ஷன்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவிக்கலாம். உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், ஸ்பெசிஃபிக்காக வந்து எலைட் பூத் அப்படிங்கிற ஏதாவது ஐடியா கான்செப்ட் ஏதாவது கிரியேட் பண்ணுறீங்களா?
Alert booth,
but last time வந்து நம்ம ஒரு முன் உதாரணமாக இந்த பூத்தை நம்ம வந்து மாடல் பூத் மாதிரி.
மாடல் பூத்து இருக்கும் கண்டிப்பாக. லாஸ்ட் டைம் ஒரு ஏசி ஒரு அசம்பிளி தொகுதிக்கு ஒன்று இருந்தது.
ஆ.
கண்டிப்பாக இந்த வாட்டி கூட இருக்கும். ஒரு பர் ஏசி எத்தனைன்றது நம்ம கம்யூனிகேட் பண்ணுறோம்.
புதிய வாக்காளர்கள் சேர்ப்பு என்னைக்கு சார்?
இப்போ புதிய வாக்காளர்கள் வந்து 18 to 19 years. அந்த 18 to 19 இயர்ஸில் நமக்கு இந்த இறுதி வாக்காளர் பட்டியல் ஜனவரி 22ஆம் தேதி நம்ம வெளியிட்டோம். அதன்படி பார்த்திங்கன்னா ஒரு 21,000 வாக்காளர்கள் நம்ம 18 to 19 age குரூப்பில் இருக்கிறாங்க.
சரி, ஓகே.